அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கான video வில் இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது கூடவே Mutton biryani ரெசிபியுமே இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டு ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். பச்சை மிளகாலாம் நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே பழுத்து போயிடும், ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும்னா ஃபஸ்ட்டு அந்த மேலே இருக்க காம்பெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து பச்சை மிளகா சீக்கிரமாக வீணாகாது. அதே மாதிரி வாஷ் பண்ணதுக்கப்புறமா நல்லா ஒரு கிளாத் வச்சு தொடச்சிடுங்க. ஈரம் இல்லாமல் இந்த மாதிரி பாக்ஸில், எந்த பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ண போகிறீங்களோ அந்த பாக்ஸில் போடும்போது ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. பச்சை மிளகா போட்டுட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் மட்டும் சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விட்டுருங்க அந்த பாக்ஸில். அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். பச்சை மிளகா சீக்கிரமாக வீணாகாமையும் இருக்கும். இதுக்கப்புறமா ஏர் டைட்டாக நல்லா மூடி வச்சுட்டு அப்புறமா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக வீணாகாமல் இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம ரசம்லாம் வைக்கிறோம் அப்படின்னா கடைசியாக இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்துட்டு நீங்கள் ரசத்தை வந்து வச்சு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். நீங்கள் என்னெல்லாம் சேர்த்து ஒரு ரசம் வைப்பீங்களோ அதெல்லாம் சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சமாக இந்த மாதிரி பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். அதுதான் இந்த ரசத்துக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மணம் கொடுக்கும். ரசத்துக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் குழம்பெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னாலுமே கடைசியாக அந்த மாதிரி நெய் சேர்த்து பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கீரைலாம் கடையும் போது பார்த்திங்கன்னா நெய் சேர்த்துக்கலாம். அதுவுமே நல்லா ஒரு கீரை கடையும் போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மணமாக இருக்கும். இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை அதையுமே சேர்த்துக்கோங்க. அந்த கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு உடனே மூடி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நல்ல வாசனையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணும்போது இந்த ரசம் சோறுலாம் நம்ம கிண்டி கொடுப்போம். அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த டிப்லாம் ஃபாலோ பண்ணி ரசம் வச்சு கொடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி பருப்பு சாம்பார் அந்த இதுக்கு கூட நீங்கள் கடைசியாக நெய் சேர்த்து கிளறும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், மணமாகவும் இருக்கும். இப்போ ஒரு சூப்பரான Mutton biryani ஒரு கிலோ அளவுக்கு மட்டன் வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு ஆறுலேருந்து எட்டு பேர் வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாம். இந்த ரெசிபி பண்ணுறதுமே ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கிலோ அளவுக்கு நம்ம மட்டன் எடுத்திருக்கோம். அதே மாதிரி ஒரு கிலோ ரைஸ் எடுத்திருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி பாத்திரம் நீங்கள் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் அகலமாகவே. இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு எப்போவுமே நெய்யும் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இது கூடவே ரம்ப இலை அதுவுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு பத்து முந்திரி சேர்த்து அதையுமே நல்லா வறுத்துக்கலாம். அது வறுபட்டதுக்கப்புறமா நானூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு வெங்காயம் மீடியம் சைஸில் எட்டு வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆகணும்.
உங்களுக்கு video பார்த்தாலே தெரியும், இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆனால் தான் பிரியாணி வந்து ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இந்த அளவுக்கு நல்லா முருகினதுக்கப்புறமா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்குற வரைக்குமே ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் அதுலேருந்து லோ ஃப்ளேம் அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சுட்டு நீங்கள் வதக்குனீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும் பிரியாணிக்கு. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடவே பச்சை மிளகா, கல்லுப்பு இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசிய வதங்கணும். இதில் தக்காளி பார்த்திங்கன்னா முந்நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூடவே பச்சை மிளகா வந்து ஒரு நாலு பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவோட அளவு வந்து நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மிளகாயும் சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் பார்த்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த மசாலா எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மசாலா சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் நல்லா போனதுக்கப்புறமா இதில் மல்லி இலை, புதினா சேர்த்துக்கலாம். ஒரு அரைக்கட்டு புதினா, அரைக்கட்டு மல்லி இது எல்லாமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து வதக்குறதுல தான் இருக்குது. அதே மாதிரி வெங்காயம் தக்காளி நல்லா மசியணும், அதுக்கு டைம் கொடுக்கணும். அதே மாதிரி புதினா மல்லி இது எல்லாமே நல்லா மசிஞ்சு வரணும். பார்த்தாலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நான் அந்த த வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா தயிர் சேர்த்துக்கலாம். இரநூறு எம்எல் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. நல்லா கெட்டியான தயிராக சேர்த்துட்டு உடனே இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறி விட்டு இதுவுமே எண்ணெய் பிரிஞ்சு வரைக்கும் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கிடுச்சு வெங்காயம் தக்காளி எல்லாமே. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ் சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்றரை அளவு கரெக்டாக இருக்கும். வேறு நார்மல் ரைஸ்லாம் சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன்றுக்கு ரெண்டு அந்த மாதிரி கணக்கில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்து இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு கிலோ ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ அதனால ஒன்றரை லிட்டர் அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி பார்த்திங்கன்னா மட்டன் வேக வச்ச தண்ணியுமே சேர்த்து ஒன்றரை லிட்டர் அந்த மாதிரி கணக்கில் எடுத்துக்கோங்க. தண்ணியெலாம் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் காரம், உப்பு, மசாலா எதுவும் பத்தலை அப்படின்னா நீங்கள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்க மட்டன் சேர்த்துக்கலாம். மட்டன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து குக் ஆகியிருந்தால் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் தயிர்லாம் சேர்க்கும் போதே கூட மட்டன் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா உங்களுக்கு வந்து மட்டன் குக் ஆகிடும். அப்படி சேர்க்குறீங்க அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மட்டும் குக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. மட்டன் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறமா ரைஸுமே சேர்த்துக்கோங்க.
ரைஸ் சேர்த்துட்டு மேலாப்பில் லைட்டாக கிளறி விடுங்க. ரொம்ப நம்ம கிண்டக்கூடாது போட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. ரைஸ் வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ரைஸ் வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு ரைஸ் மேலே தெரியணும். இந்த ஸ்டேஜில் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை லெமனோட ஜூஸை வந்து சேர்த்துக்கோங்க. பெரியசாக இருந்ததுன்னா ஒன்றரை சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி லைட்டாக கிளறி விடுங்க. கீழேருந்து மேலே இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு ஃபைனலாக இதில் புதினா மல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். அது கூடவே நெய்யும் சேர்த்துக்கோங்க. புதினா மல்லி பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாம். நெய் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து தம்மில் போட்டுருங்க. பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக நமக்கு வந்து அது குக்காகி கிடைக்கும். இப்போ தம்மில் போடுறதுக்கு கீழே ஒரு தோசைக்கல் வச்சுட்டு மேலேயுமே வெயிட் வச்சு மூடி போட்டு வச்சுடுங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக நமக்கு ரைஸ் வந்து குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு கிலோ Mutton biryani ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான Mutton biryani ரெடி ஆயிடுச்சு. முட்டை ரைத்தா அது கூட வச்சு சர்வ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பரான Mutton biryani டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்னு. நம்ம சேனலில் ஏற்கனவே Chennai style mutton biryani, chicken biryani இருக்குது. நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம கத்தி சிசர்லாம் ஷார்ப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இந்த மாதிரி இஞ்சி தட்டுற கல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு நம்ம தேய்ச்சிங்க அப்படின்னாலே நல்லா ஷார்ப்பாகிடும். இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சிசர்லாம் ரொம்ப மழுங்கி போன மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாலே போதும், இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து நல்லா ஷார்ப்பாகிடும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். தேங்காய்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணுறோம் அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. தேங்காய் உடச்சிட்டு நம்ம பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதி எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் நல்லா ஈரமே இல்லாமல் தொடச்சிக்கோங்க. நல்லா தொடச்சிட்டு தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சும்மா வெறுமனையே கவரில் போட்டு வைக்கலாம். பிளாஸ்டிக் கவரில் இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி மேலே ட்ரை ஆகும், ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி மஞ்சள் மஞ்சள் ஆகும் இல்லையா, அந்த மாதிரிலாம் ஆகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் தேங்காய். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளான டிப்பு, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கொடுத்துட்டு ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.